கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இதுல ஒண்ணு மனுஷனுக்கு பயப்படுதல், இன்னொன்னு கர்த்தரை நம்புதல். கர்த்தரை நம்புகிற ஒரு மனிதன் மனுஷனுக்கு பயப்பட மாட்டான். இதை நீங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கிடணும். நீங்க பாத்தீங்கன்னா, அன்னைக்கு ஒரு போதகரோடு பேசி கொண்டிருந்தேன். ஐயா, நம்ம பேசிக்கிட்டதெல்லாம் நீங்க பேராயர்கிட்ட பேசிடாதுங்க, அவர் எங்களை கடிச்சிருவாரு அப்படின்னு ஒரு பேராயர், ஒரு போதகர் பேசிக்கொண்டிருப்பதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் நினைச்சேன், அவர் பேராயர் ஐயா, அவரும் பேராயர் என்கிற பணியிலே இருக்கிறார், அவர் எல்லாத்துக்கும் மாதிரியா இருக்க வேண்டிய அவர் ஏன் கடிக்கிறாரு? எனக்கு அது புரியல. இன்னைக்கு பயந்து சாகுறாங்க. சபை ஊழியர் போதகருக்கு பயப்படுறாங்க, போதகர் பேராயருக்கு பயப்படுறாங்க, இந்த பேராயர் ஒரு மேலிடத்துல உள்ளவங்களுக்கு பயப்படுறாங்க, அவன் மேலிடத்துல உள்ளவங்கெல்லாம் காக்கா பிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் பண்றாங்க. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்து அடைக்கலம். என் நம்பிக்கையெல்லாம் கர்த்தர் தான் ஐயா. நான் ஆண்டவரை நம்பிக்கிறதுனால நான் மனுஷனெல்லாம் விரோதிச்சுட்டு போறேன் அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. மனிதனின் மூலமாகவும் சில காரியம் நடக்கும், மனிதனின் மூலமாகவும் நமக்கு சில காரியம் ஆகத்தான் செய்யும். அது தானாகவே வரும், தானாகவே வரும். இப்படி தானாக நடத்தக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். எவ்வளவு உண்மையானது அது, எவ்வளவு மகிமையானது அது, எவ்வளவு மேன்மையானது அது. நான் நம்புகிற நம்பிக்கை சரியாயிருந்தால் உயர்ந்த அடைக்கலம் உண்டு. மனிதனை மட்டும் நம்பி நான் பயந்து பயந்து வாழ்ந்தேன்னா சூழ்நிலைகளுக்கு தக்கபடிதான் நம்ம மாற்றிக்கிட்டு இருக்குமே ஒழிய உயர்ந்த அடைக்கலத்துக்குள்ள நம்ம வர முடியாது. கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்வோம், கர்த்தரை மட்டுமே நம்புவோம், அவரால் உயர்ந்த அடைக்கலம் பெறுவோம். நல்ல ஆண்டவரே, உம்மை நம்புவதின் மூலமாய் வரக்கூடிய உயர்ந்த அடைக்கலத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர்களாய் மாற எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.